பெரிய பெரிய வணிகமா நடந்த இடம். இவருக்கும் நம்ம ராம்நாடு மன்னர் கிழவன் சேதுபதி இருக்கார்ல, அவருக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அவங்களும் இவங்களும் உற்ற நண்பர். இதோட லொக்கேஷனை கண்டுபிடிக்க உள்ளூர்ல எல்லாத்தையும் பேசி பா எல்லாத்தையும் கேட்டு யாருக்குமே தெரியலன்னு சொல்லிட்டாங்க. இப்படி ஒரு இடமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் மேப் பீப்புல எல்லாத்தையும் ட்ரை பண்ணி கடைசியா தான் அந்த இடத்த கண்டுபிடிச்சோம். அங்க பாருங்க, முன்னாடி போகலூர் தான் மையமா வச்சு ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்காரு கிழவன் சேதுபதி. அப்ப இவர் தான் காசு கொடுத்து சொல்றாரு, நீ இங்கேயே கோட்டையை கட்டிரு. இதுக்கப்புறம் யாரும் இதை பராமரிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பராமரிச்சா நல்லா இருக்கும். யாராவது பார்த்துட்டு சார் இவ்வளோ பெரிய ஆள் வாழ்ந்திருக்காரு, அவரை பத்தி நம்ம எவ்வளவோ பெருமை பேசி வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அவர் வாழ்ந்த இடத்த ஏதாவது சரி பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு எங்கே போக போறோம்னா, வள்ளல் சீதக்காதி எல்லாத்துக்கும் தெரிஞ்சவர் தான். அவர் வாழ்ந்த ஒரு இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கீழக்கரையிலேருந்து அது ரொம்ப உள்ள இன்டீரியராக போகுது. அதோட லொக்கேஷனை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்க. நம்ம அங்கே போய் என்னென்னலாம் இருக்குது, எப்படிலாம் இருக்குங்கிறத போய் பார்ப்போம். பார்க்குறதுக்கு முன்னாடி ramnad talkies channel subscribe பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். ஒரு காலத்தில் இந்த இடத்துல பெரிய பெரிய வணிகமாக நடந்த இடம். நம்ம தங்கத்தை நம்ம வாங்கிட்டு மிளகை கொடுத்து அந்த மாதிரி வணிகம் நடந்த இடத்துல தான் இப்போ இங்கே எதுவுமே இல்லை. எல்லாத்தையுமே ஆங்கிலேயர்கள் அடிச்சாங்களா யார் அடிச்சாங்களான்னு தெரியல. இப்போ அங்கே சின்ன சின்ன படகுகள்லாம் மீன் பிடிக்க போறவங்க அவங்க மட்டும் இங்கே வந்து மீனை பிடிச்சிட்டு அங்கே விற்பனைக்காண்டி அந்த அந்த இடம் மட்டும் தான் இருக்கு. இங்கே பாருங்க, நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டு இதோட லொக்கேஷனை கண்டுபிடிக்க உள்ளூர்ல எல்லாத்தையும் பேசி பா எல்லாத்தையும் கேட்டு யாருக்குமே தெரியலன்னு சொல்லிட்டாங்க. இப்படி ஒரு இடமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் மேப் பீப்புல எல்லாத்தையும் ட்ரை பண்ணி கடைசியாக தான் அந்த இடத்த கண்டுபிடிச்சோம். அங்கே பாருங்க, செத்தும் கொடுத்தாரு சீதக்காதி. அவர் இறந்ததுக்கு அப்புறமும் கொடுத்தாரு. ஆனா அவர் வாழ்ந்த இடத்த எவ்வளவு ஒரு ரொம்ப ஒரு அவலமான நிலையில இருக்கு. இதை பார்க்கறதுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. ஏன்னா அவ்வளவு பெரிய வள்ளல் வாழ்ந்த இடம், அந்த இடத்த நம்ம எப்படி பராமரிச்சிருக்கணும், பராமரிக்காம விட்டுட்டோம். பாருங்க எந்த நிலைமையில இருக்குன்னு மட்டும் பாருங்க. யாருக்குமே தெரியாம நம்ம ராம்நாட்டுல நிறைய இடத்துல ஸ்டேடியம், வள்ளல் சீதக்காதி ஸ்டேடியம் அங்க இருக்கு, வர்ற ஆர்ச் இருக்கு, அங்கங்கெல்லாம் வள்ளல் சீதக்காதி ரோடு ஏரியா பேர்லாம் இங்க வள்ளல் சீதக்காதின்னு கீழக்கரையில ஒரு ஏரியா இருக்கு, ரோடு இருக்கு. அப்படி அவரோட பேரு மட்டும் எல்லா இடத்துலயுமே யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனா அவர் வாழ்ந்த இடம் இது வந்து அவர் வாழ்ந்த வசந்த மாளிகைன்னு சொல்றாங்க. வள்ளல் சீதக்காதி வசந்த மாளிகை இந்த இடத்துக்கு பேரு. வசந்த மாளிகையோட நிலையை பாத்துக்கங்க எப்படி இருக்குன்னு. இங்க பாருங்க, இங்க ஒண்ணுமே இல்லை.
சீதக்காதினா யாரு? அவருக்கும் கீழக்கரைக்கு என்ன சம்பந்தம்? அவர் எப்படி இவ்வளவு பெரிய வள்ளலானாரு? அவர் எங்கிட்ட இருந்து காசு வந்துச்சு? இப்படிலாம் நிறைய கேள்வி இருந்துச்சு. சீதாக்காதியோட அப்பா பேரு மல்வா சாஹிப், அவங்க அம்மா பேரு முகமது ஃபாத்திமா நாச்சியார். இவங்க ரெண்டு பேத்துக்கும் மகனா பிறக்கிறாரு. ஆக்சுவலா அவங்களுக்கு மூணு மயங்க, இவர் நடுவுல உள்ளவர். இவர் பதினேழாம் நூற்றாண்டுல தான் வாழ்ந்தாரு. இவர் எப்ப பிறந்தாருங்கிற குறிப்பு எதுலையுமே சொல்லல. வருஷங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, பதினேழாம் நூற்றாண்டுலாம் சொல்லியிருக்காங்க தவிர இந்த மென்ஷன் பண்ணி இந்த டேட்ல எல்லாம் சொல்லல. சரி, இவர் இவ்வளவு பெரிய வள்ளலாத காரணம் என்ன? இவங்க குடும்பம் பரம்பரையாவே வெளிநாட்டுக்கு போய் பண்டமாற்று முறை, அதாவது வணிகம் செஞ்சதுதான் இவங்களோட தொழிலே. அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு இயல்பாவே பணம் நல்ல புழக்கத்துல இருக்கு. இவங்க பரம்பரை எல்லாமே கொஞ்சம் வெல்த்தியான பரம்பரை தான். அப்படி ஒரு பிறக்கிறவர் தான் வள்ளல் சீதக்காதி. எல்லாருமே அவர் வாழ்ந்த காலகட்டத்திலே நிறைய வள்ளல்லாம் இருந்தாங்க. அவங்க எல்லாம் பெருசா போற்றப்படல, பேசப்படல. ஏன் வள்ளல் சீதக்காதியை மட்டும் இவ்வளவு பேசுறோம்? ஏன் இவரை வந்து செத்தும் கொடுத்தார் சீதக்காதின்னு சொல்றோம் அப்படின்னு நிறைய இருக்கு. இவர் ஒருத்தர் ஒரு பெண்மணிக்கு வந்து வாக்கு கொடுக்குறாரு, இந்த மாதிரி உன் மகளோட கல்யாணத்துக்கு நான் நகை தரேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லி கொஞ்ச நாள்ல இறந்து போயிடுறாரு. அந்த அம்மாவுக்கு ஒரே அதிர்ச்சி, ஐயோ கொடுக்குறேன்னு சொன்னாரு, ஏன் என்னாச்சுன்னு தெரியலையே, காசு இப்ப நம்ம என்ன பண்ண போறோங்கிற ஒரு ஏக்கத்துல இருக்காங்க. அப்ப அவர் போய் கேட்கிறாரு, இந்த மாதிரி என்ன சொல்லியிருந்தாங்க, எதுவும் பண்ணல அப்படின்னு. அப்ப வந்து அவர் சாகறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காரு, அவர் கூட இருக்கிறவர்கிட்ட அந்த ஒரு மோதிரத்தை ஒண்ணு கொடுத்து, என் பேரை கேட்டு இந்த மாதிரி வருவாங்க ஒருத்தவங்க, கல்யாணம் வச்சிருக்க பொண்ணுக்கு அப்படின்னு, அப்ப அவங்கள்ட்ட இதை கொடுத்துரு அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கு ஒரே அதிர்ச்சியா போச்சு. அந்த அந்த அம்மா வந்து அவர் கேட்க கேட்ட உடனே இவருக்கு ரொம்ப சாக்கா போச்சு. பரவாயில்ல, அவர் கொடுத்த வாக்க நிறைவேற்றிட்டாரு. அப்ப அது அவர் சொல்றாரு, இந்த மாதிரி என்கிட்ட கொடுத்தாரு, நான் இந்த மாதிரி அந்த பெண்ணிட்ட கொடுத்தேன். அப்ப அதை அந்த அதை அப்படியே வழி வழியா சொல்லி சொல்லி செத்தும் கொடுத்தார் சீதகாதி அப்படிங்கிற ஒரு பேர் வந்துருச்சு அவருக்கு. இந்த வசந்த மாளிகையில என்னெல்லாம் இருக்குன்னு உள்ள போய் பார்ப்போம் வாங்க. அப்படி சுத்துவோம் என்னெல்லாம் இருக்கு. ஆனா ஒண்ணும் இல்லை இதுல காட்டுற மாதிரி. ரொம்ப சங்கட்டமா நல்லா தான் இருக்கு இந்த இடம், பார்க்கவே ரொம்ப சங்கட்டமா இருக்கு. இங்க பாருங்க. ஆனா இது இந்த கல்லெல்லாம் பாருங்களேன், இந்த கல் எல்லாமே கடல்ல உள்ள அந்த பாறைகளை வச்சு தான் கட்டியிருக்காங்க. அந்த செங்கல்ல போக மற்ற எல்லாத்தையும் பாருங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் அந்த பவளப்பாறை கடலுக்கு அடியில கிடக்கும்ல, நம்ம பார்த்துருப்போம் மேக்சிமம் கடலுக்கு ஓரத்துல கிடக்கும். அந்த இதை வச்சு தான் கட்டியிருக்காங்க. நிறைய நிறைய பிளேஸ் அப்படி தான் கட்டியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க செங்கலால கட்டப்பட்ட ஒரு இதே கிடையாது. அங்கங்க அங்கங்க தான் செ செங்கற்கல் வச்சிருக்காங்க பாருங்களேன். நிறைய அங்க செங்கற்கல் இருக்கு, ஃபுல்லா கருங்கல், செங்கற்கல் கருங்கல், ஒரு லேயர் லேயரா தான் கட்டியிருக்காங்க. ஃபுல்லா செங்கற்கல்ல வச்சு கட்டவே இல்லை. செங்கற்கல்ல வச்சிருந்தா இதெல்லாம் இடிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. ஃபுல்லாவே செங்கற்கல்ல வச்சு கட்டாம பாதி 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 அப்படியே வச்சு கட்டியிருக்காங்க. நம்ம வந்தோடனே ஒரு ஹால் மாதிரி இருந்துச்சு, இங்கே ஒரு ஹால் மாதிரி இருக்கு. இங்க இருந்து அங்கிட்டு போறதுக்கு பாதல, அது ஜன்னல் மாதிரி தான் இருக்கு. இந்த ரெண்டு ரூமுக்கும் இது கனெக்ஷன் இருக்கு. இங்கிட்டு ஒரு இங்கிட்டு வாங்க. இங்க பசங்க வாலிபால் விளாடுறாங்க போல. இப்ப இந்த இங்க இருந்து இந்த மூணு இதுக்கு போகலாம், அப்படிதான் இருக்கு. என்ன அதுக்கப்புறம் இங்கிட்டு ஒரு ஜன்னல், இது ஜன்னலாக தான் இருந்திருக்கு. இது நுழைவாயில் மாதிரிலாம் இல்லை. நம்ம பயலுக பாருங்க என்னென்ன சேட்டை பண்ணி வச்சிருக்காங்க. ஐயோ, இது ஒரு இதுக்கு இதுக்கு ஒரு கேப்பு மாதிரி விட்டுருக்காங்க. இதுக்குள்ள என்ன இருக்கு? ரொம்ப சங்கட்டமான நிலைமையில இருக்குங்க உண்மையாவே. இந்த இந்த இதுக்குள்ள போகவே முடியாது, ரொம்ப மோசமா இருக்கு. இது முன்னாடி வந்து ஏதோ வித்தியாசமா கட்டியிருக்காங்க. இது என்ட்ரன்ஸ், இது வந்து என்ட்ரன்ஸ் மாதிரி கட்டியிருக்காங்க. இதுல ஒண்ணுமே இல்லை. ஆனால் ஒண்ணுமே இல்லைங்க. இதுல ஒரு செவர் செவர் மட்டும்தான் இருக்கு. இடையில ஒரு தடுப்பு சுவர் இருப்பு சுவர் எதுவுமே இல்லை. இந்த ஸ்லாப் மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி எது எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க. ஜன்னல் நிறையா வச்சு கட்டியிருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஜன்னல். ஒரு அறைக்கு ஆறு ஜன்னல் வச்சு கட்டியிருக்காங்க. ஜன்னல் நிறையா இருக்கு. ஆனால் ஜன் ஜன்னலில் உள்ள அந்த கட்டைகிட்ட எதுவுமே இல்லை. இது ஒரு கீழே ரொம்ப நாஸ்தியாக இருக்குங்க. இப்போ இங்கே இங்கே இருக்க சுத்தூட்டல எல்லாருமே வந்து இது ரொம்ப புழக்கத்தில் வச்சுருக்காங்க போல். இந்த அங்கிட்டு ஒரு அறை மாதிரி இருக்கு. இந்த இங்கே மட்டும்தான் மேலே கொஞ்சோண்டு இடம் இருக்குது. மேலே இருந்ததுக்கான ஒரு அடையாளம் இருக்குது. செங்கலை வச்சு ஃபுல்லாக அடைச்சிருக்காங்க. இந்த மாடி மாதிரி இருந்திருக்கு, இது அடைச்ச மாதிரி ஒரு இடம் இருக்குது. மொத்தம் மூணு தான் இருக்குது. இது ஒரு இது, அடுத்து ஒன்று, அங்கிட்டு ஒன்று, மூணு தான் இருக்குது மொத்தம். மூணு நுழைவாயில் இருக்குது. மூணுத்துலேருந்து ஒன்றுத்துலேருந்து ஒன்று போகிற மாதிரி கிடையாது. இங்கே ஒரு இங்கே பாருங்க, இது ஒரு ஜன்னல். இதெல்லாம் சட்டை இருந்திருக்கு, ஏதோ வச்சிருக்காங்க. கட்டையில் அடிச்சதெல்லாம் இருந்திருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே கட்டையிலலாம் அடிச்சு ஏதோ வச்சிருந்துருக்காங்க. இது முந்நூறு வருஷம் பழமையானனால ஒன்றுமே பராமரிக்காதனால அப்படியே போயிடுச்சு. இது வந்து பின்னாடி போகிறது வழி. இங்கேருந்து வந்தால் இங்கே ஒரு கேணி இருக்கு. கேணியில் தண்ணி இருக்கா? கேணியும் மூடிட்டாங்க, ஒன்றுமே இல்லை இதில். இதுதான் குளியல் அறையாக இருக்கும் போல. இந்த துணி துவைக்கிற இடம் அந்த அமைப்புல தான் இருக்கு. துணி துவைக்கிறதுக்கு தண்ணி, இங்கே தான் குளிக்கிறதுக்கு இது மாதிரி இருந்திருக்கும் போல. நான் அங்கிட்டு ஒன்று இருக்கு. இவ்வளோதாங்க இருக்கு இந்த இடத்துல. ஒன்றுமே இல்லை, நாஸ்தி தான் இருக்குங்க.
ஒரு இது கடல் பக்கத்துல இருக்கனால காற்று அலை அதனால மண் அந்த இந்த செவத்துல உள்ள மண் எல்லாமே அரிச்சிருச்சு. அந்த காற்றே அரிச்சிரும். ஏன்னா உப்பு காற்று ரொம்ப இதா இருக்கனால அந்த எல்லாமே போயிடுச்சு, ஒண்ணுமே இல்லை. இங்க ஏதாவது ஒரு அலைகள், பெரிய அலைகள், பெரிய சுனாமி மாதிரி ஏதாவது வந்திருந்திருக்கலாம். நான் முந்நூறு வருஷம் ஆச்சுல, இங்க என்ன என்ன இருந்துச்சுன்னு தெரியல. ஏன்னா இங்க ஒரு பெரிய பெரிய வணிகம் நடந்த இடம்ல அவர் இருந்த இடத்துல. அப்ப இங்கெல்லாம் துறைமுகம் இருந்திருக்கும். துறைமுகமே இப்ப இல்லை, எல்லாம் அடிச்சுட்டு உள்ள போயிருச்சு. இருந்திருக்கு, ஆனா துறைமுகம்லாம் இருந்துச்சு. ஏன்னா துறைமுகம் இல்லாம இங்க வணிகம் நடத்த முடியாது. அந்த துறைமுகமெல்லாம் அடிச்சுட்டு போயிருச்சு. அப்ப இதுவும் கொஞ்சம் கொஞ்சம் சிதலமடைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் யாருமே இதை கண்டுக்கிறதுனால ஃபுல்லாவே சிதலமடைஞ்சிருச்சு. இப்ப இது என்ன இது என்ன பிளேஸ்ன்னு யாரு கேட்டாலும் தெரியலங்க. இது வள்ளல் சீதக்காதி மாளிகைன்னு வந்து எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு தான் நான் வந்தேன். இதை நம்ம பக்கத்துல நிறைய இதுல எழுதியிருந்தாங்க, ஒரு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இங்க ஒரு இடம் இருக்குங்கிற மென்ஷன் பண்ணாங்க. நான் பார்த்தேன், வந்தேன். வந்து இங்கே கூட கேட்குறேன், இங்க வள்ளல் சீதக்காதி மாளிகை இருக்காமே, வாழ்ந்த இடம் இருக்காமே அப்படின்னு கேட்டால் யாருக்குமே தெரில. கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மேப் பீப்பில் போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்த கண்டுபிடிச்சேன். இந்த இடத்த அந்த மாதிரியான ஒரு இடமா மாத்திட்டாங்க. அவ்வளவுதான் அந்த இடத்துல இருக்கிறது, வேற ஒண்ணுமே இல்லை. வள்ளல் சீதக்காதி எப்ப வாழ்ந்தாருன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி இருபது வரை அந்த அந்த குறிப்பிட்ட காலத்துல வாழ்ந்துருக்கா. தோராயமா சொல்லப்படுது, அக்யூரேட்டா சொல்லல. இவர் ஒரு தமிழர், இவர் ஒரு இஸ்லாமியர், இவர் ஒரு புலவரா இருந்திருக்காரு. தமிழ் மேல ரொம்ப பற்றோட இருந்திருக்காரு. நம்ம தமிழ் புலவர் எல்லாத்துக்குமே வாரி வழங்கியிருக்காரு. நிறைய பொண்ணு பொருள் எல்லாமே கொடுத்திருக்காரு. வள்ளல் சீதக்காதியும் கிழவன் சேதுபதியும் ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. நான் எதனால சொல்றேன்னா, மூலக்கொத்தளம் கடைசி நம்ம வீடியோ பார்த்துருக்கோம், மேல காமிக்கிறேன், போய் பாருங்க. அந்த மூலக்கொத்தளத்துக்கு ஃபண்டு கொடுத்து உதவுனதே வள்ளல் சீதக்காதி தான். அந்த மூலக்கொத்தளம் கோட்டை கட்டுறதுக்கு மொத்தமாவே ஃபண்டு கொடுத்து உதவுனது வந்து வள்ளல் சீதக்காதி தான். முன்னாடி போகலூர் தான் மையமா வச்சு ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்காரு கிழவன் சேதுபதி. அப்ப இவர் தான் காசு கொடுத்து சொல்றாரு, நீ இங்கேயே கோட்டையை கட்டிரு, ராமநாதபுரத்துலயே நீங்க கோட்டை கட்டிருங்க, அதுக்கான அமௌண்ட்டை நானே தந்துடுறேன், அது என்ன செலவோ நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் தான் அந்த மூலகத்துல கோட்டையை கட்டியிருக்காரு கிழவன் சேதுபதி. எவ்வளவு பெருசா கட்டியிருந்தாரு, ரொம்ப பிரம்மாண்டமா இருந்துச்சு அப்ப. இப்ப அது இல்ல, நம்ம பார்த்தோம் ஏற்கனவே எப்படி இருந்துச்சுன்னு ரொம்ப இதாயிருச்சு. அப்ப அதுக்கு ஒரு பெரிய அமௌண்டா இருக்கும். அப்ப இதுதான் அவர் தான் கொடுத்து உதவி இருக்காரு அந்த காசு எல்லாமே. அப்படி ரொம்ப க்ளோஸா இருந்திருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். ராம்நாட்டுல ஒரு காலகட்டத்துல பஞ்ச தலைவிரிச்சு ஆடுது. அப்ப எல்லா விலைவாசியும் உயர்வாயிருச்சு. ஏழை ஏழை எளியவருக்குலாம் எதுவுமே வாங்க முடியல. ஏன்னா பணம் காசு இருக்கிறவங்க எல்லாம் எல்லாமே வாங்கிடுறாங்க, எல்லாமே கிடைச்சிருது. ஏழைகளுக்கு எதுவுமே கிடைக்கல. அப்ப என்ன பண்றாரு வள்ளல் சீதக்காதி, அவரோட அவர்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் கொடுக்குறாரு. காசு பணம் எல்லாத்தையும் செ- செலவழிச்சு சாப்பாடு போடுறாரு எல்லாத்துக்கும். ஒரு ஊர்ல ராம்நாட்டுல எவ்வளவு பேர் ஏழைகள் இருப்பாங்க, எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுறாரு. வர வர சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்காரு. அதெல்லாம் எப்படி தெரியும் பாத்தீங்கன்னா, படிகாசு புலவர் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அது என்ன பாட்டுனா, ஓர் தட்டிலே பொண்ணும் ஓர் தட்டிலே நெல்லும் ஒக்குவிற்கும் கார்த்தட்டிய பஞ்ச காலத்திலே தங்க காரிய பேர் ஆர்த்தட்டினும் தட்டு வராலே அன்னதானத்துக்கு மார்த்தட்டிய துறைமால் சீதகாதி வரோதயனே.
இங்கே இருக்கிற எல்லா இடத்தையும் பார்த்துட்டோம். இவ்வளோதான் மிஞ்சி இருக்கிறது, இவ்வளோதான். இதுக்கப்புறம் யாரும் இதை பராமரிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பராமரிச்சா நல்லா இருக்கும். யாராவது பார்த்துட்டு சார், இவ்வளோ பெரிய ஆள் வாழ்ந்திருக்காரு, அவரை பற்றி நம்ம எவ்வளவோ பெருமை பேசி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், அவர் வாழ்ந்த இடத்த ஏதாவது சரி பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.